Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் முப்பத்தி எட்டு. என்ன பார்த்தி சொல்கிற? திகைப்பாக கேட்டான் இன்பரசன். ஆமாம் சார், இப்போதான் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட எட்டு வருஷம் சத்யா மெட்டல்ஸில் திலகவதி ஒர்க் பண்ணியிருக்காங்க. எப்படி இறந்தாங்க? இன்னும் அதை பற்றி விசாரிக்கல சார். ஷண்மதி பற்றி விசாரித்தேன். ரொம்ப நல்ல பொண்ணு, அமைதியான பொண்ணுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பயந்த சுபாவம் அப்படின்னு மலர் சொல்கிறா. கொஞ்சம் சத்தம் அதிகமாக கேட்டால் கூட பயந்துடுவாளாம். அப்புறம் அவங்க வீட்டுக்கு யாரும் அதிகமாக வர்றதில்லையாம். ஒரே ஒரு தடவை மஞ்சுளா ஊரில் இல்லாதப்போ ஒருத்தர் அவளை பார்க்க வந்தாராம். யாருன்னு கேட்டதுக்கு ஷண்மதியோட மாமா நானு, என்னோட அக்கா பொண்ணு அவ அப்படின்னு சொன்னாராம். அவ இன்னும் டியூஷன் முடிச்சு வரலன்னு சொன்னதும் சரின்னு போயிட்டாராம். மாமாண்ணா அப்போ அது திலகவதியோட தம்பியா மஞ்சுளாவோட தம்பியா? தெரியல சார். மலருக்கு தான் மஞ்சுளா அவளோட சொந்த அம்மா இல்லைன்றதே தெரியலையே. இப்போ நான் சொல்லி தான் தெரிஞ்சது. சரி போதும் பார்த்தி, மிச்சதை நாளைக்கு பார்த்துக்கலாம், வீட்டுக்கு போ. ஓகே சார், ஆனால் நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்ட். என்னது? கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் ஏதோ ஒரு லிங்க்கில் வராங்க. ம் ஆ பார்த்தி, நாளைக்கு திரும்பவும் மலர்கிட்ட பேசு. திரும்பவும் அந்த ஆளை பார்த்தா அடையாளம் காட்டுவாளா, ஞாபகம் இருக்கான்னு கேளு. அப்புறம் இளமாறன் சண்மதியை காப்பாத்தினதுக்கப்புறம் யாராச்சும் அதை பற்றி கேட்டாங்களா, இல்லை சண்மதியை பார்க்க வந்தாங்களா அப்படின்ற விஷயமும் கேளு. Okay sir. சரி போதும், நீ சீக்கிரம் வீட்டுக்கு போ. உன் ஃபியான்சே வேற நீ பேசுவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பா. இல்லை சார், அப்படியெல்லாம் அவள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டா அப்படின்னு உன்கிட்ட சொன்னாளா? இன்னைக்கு நீ பண்ணிட்டு வந்த காரியத்துக்கு எனக்கு என்னவோ உன் மேலே கோபமாக இருப்பான்னு தோணுது. சார் என்ன சொல்கிறீங்க? திகைத்தான் பார்த்திபன். பின்ன என்ன, அவங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணுவியா? அதை விட்டுட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு வந்திருக்க. ஏன் சார் பயத்தை கிளப்புறீங்க? உறக்க சிரித்தான் இன்பரசன். போ போ, போய் முதல்ல அவன் எந்த நிலைமையில இருக்கான்னு பார்த்துட்டு சமாதானம் பண்ண ஆரம்பி. சார் என்றான் பயந்தவாறே. அதுக்குள்ள பயந்துட்டா எப்படி சார்? இப்போதானே ஆரம்பம், இன்னும் போக போக என்ன எல்லாம் பண்ண வேண்டி வரும் என்று சொல்லி மீண்டும் சிரித்துவிட்டு அழைப்பை துண்டித்தான் இன்பரசன். கையில் இருந்த கட்டையே பார்த்து கொண்டு படுத்திருந்தான் இளமாறன். வலி தெரியாமல் இருப்பதற்கு ஜீவிதா மாத்திரை கொடுத்திருந்தாள். அதனால் வலி அவ்வளவாக தெரியவில்லை. ஆனால் சோர்வாக உணர்ந்தான். கண்களை சுழற்றி கொண்டு வர அப்படியே மெல்ல உறக்கத்திற்கு சென்றான். திடீரென்று அவன் மேல் ஏதோ வந்து விழுந்தது. திகைத்து எழுந்து பார்த்தான். அவன் மேல் ஒரு போர்வையும் தலையணையும் இருந்தது. நிமிர்ந்து பார்க்க முகிலன் அங்கே நின்றிருந்தான். அவனை கண்டதும் தன்னை அறியாமல் சிறு புன்னகை மாறனிதழில் அரும்பியது. மாலை அவன் செய்த செயல்கள் யாவும் அவனை ஆச்சரியப்பட வைத்திருந்தன. சிறு பையன் அவன் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அதனை கையாண்ட விதம் மாறனுக்கு அவ்வளவு பிடித்திருந்தது.
என்ன இது என்றான். ம், பார்த்தா தெரியல, தலகாணியும் போர்வையும். அது தெரியுது, நான் தான் அக்யூஸ்டாச்சே, எனக்கு எதுக்கு? ம், அக்யூஸ்டு தான், ஆனாலும் பரவாயில்ல, எங்க அண்ணனை காப்பாத்தி இருக்கியே, அதுக்காக வச்சுக்கோ. சொல்லிவிட்டு அவன் நகரப்போக சட்டென்று அவன் கையை பிடித்து இழுத்தான். அவன் இழுத்த வேகத்தில் மாறனின் மடியில் வந்து அமர்ந்தான் முகிலன். என்ன என்றான் கோபமாக முகத்தை வைத்து. அவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தவன், மூலக்காரன்டா நீ என்றான். உன்னோட பாராட்டையெல்லாம் இப்போ யாராச்சும் கேட்டாங்களா என்ன? அப்பா, அப்படியே மினி இன்பரசன் தாண்டா நீ. இதை சொல்லத்தான் என்னை இழுத்தியா? மாறனின் உதட்டில் புன்னகை அரும்பியது. டெய் மினியான். யாரு, நான் மினியானா? எனக்கு அதெல்லாம் பார்க்க பிடிக்காது. நான் எப்பவும் பவர் ரேஞ்சர்ஸ் தான் பார்ப்பேன். கரெக்டு தான், நீ எல்லாம் அதைத்தான் பார்க்கணும். அவன் எழ பார்க்க மீண்டும் அவனை தன் மடியில் அமர்த்தி கொண்டான் மாறன். நீ பாட்டிக்கும் இப்படி ராத்திரி நேரத்தில் தனியாக என்னை தேடி வந்திருக்கியே, சாயந்தரம் உன் அண்ணன் கழுத்தில் அவனுங்க கத்தி வச்ச மாதிரி உன் கழுத்தில் கத்தியை வச்சு மிரட்டி நான் தப்பிச்சு போயிட்டா என்ன பண்ணுவ? ஐயா, தப்பிச்சு போகிற மூஞ்ச பாரு. ஏன் இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு தப்பிச்சு போக முடியாதா என்ன? தப்பிச்சு போகிறவன் தான் அப்படி எங்கள் அம்மா கிட்ட கோச்சிக்கிட்டு மூஞ்ச தூக்கி வச்சிருப்பானா? டேய், உங்கள் அப்பா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி தரலையா? அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் ஒரு அக்யூஸ்டுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க முடியாது. ஆஹா, அப்போ என் மேலே பாசம் இல்லை? சீச்சி இல்லை. அப்புறம் எதுக்குடா அவன் என் கையை கிழிச்சதும் என் மாமாவை விடுடான்னு கத்திக்கிட்டே அவன் மண்டை மேலே அந்த அண்டாவை தூக்கி போட்ட? ஓ அண்ணன் தான் சேஃப் ஆயிட்டான் இல்லை? ஆ, அது வந்து சொல்லு சொல்லு. ஆ, அது உன்னை எங்கள் அப்பா தான் இங்கே ஒளிச்சு வச்சிருக்காரு. உனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்புறம் எங்கள் அப்பாவோட வேலைக்கு பிரச்சனை ஆகிடும் இல்லை, அதனால தான் உன்னை காப்பாத்தினேன். அவன் வாயில் செல்லமாக இரண்டு அடி வைத்து கூறினான். வாய் வாய் வாயை பாரு, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? அதுதான் தெரியுதில்ல, அப்புறம் என்கிட்ட எதுக்கு பேசுற என்றான் அலட்சியமாக. சரி அதை விடு, எதுக்கு அவனுங்க கிட்ட என்ன உன்னோட மாமான்னு போய் சொன்ன? அது பொய்யா என்ன? நீயும் எங்க அம்மா வந்து அப்படியே பாசத்தில் உருகி வழியிறீங்களே. ஆமா, நான் கேட்கணும்னு நினைச்சேன், நான் இங்க இருக்கிறது எப்போ தெரியும்? அதெல்லாம் முதல் நாளே கண்டுபிடிச்சாச்சு. உனக்கு மட்டும்தான் தெரியுமா, இல்லை உங்க அண்ணனுக்கும் தெரியுமா? முதல்ல இதை கண்டுபிடிச்சதே அவன்தான். எப்படி கண்டுபிடிச்சிங்க? எங்க அம்மாவோட திருட்டு மொழி பார்த்து கொஞ்சம் டவுட் இருந்தது. எங்க அம்மா எங்களுக்கு தெரியாம ஏதோ செய்கிறாங்கன்னு கெஸ் பண்ணோம். போதாததுக்கு சாப்பாடு எல்லாம் நிறைய செஞ்சு வச்சிருந்தாங்க. அச்சச்சோ, எல்லாம் மிச்சமாச்சுன்னா ராத்திரி இதையே சாப்பிடணுமே அப்படின்னு ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டே இருந்தோம். பார்த்தா ராத்திரி எல்லாம் காலியாகி இருந்தது. எப்படின்னு யோசிச்சு பார்த்து அப்புறம் என் அண்ணன் ராத்திரி அம்மாவை ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சிட்டான். சரி, எங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நாங்களும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல.
பயங்கரமான ஆளுங்க தாண்டா ரெண்டு பேரும். சரி சரி, உன்னோட கேள்வியெல்லாம் முடிஞ்சிருச்சா? நான் போகவா? இருடா, என்ன அவசரம்? அது சரி, நான் என்ன உன்ன மாதிரியா? காலையில எழுந்திருச்சு ஸ்கூல் போக வேண்டாமா? உன்ன மாதிரி வேலை எதுவும் செய்யாம சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறவனா? சரி சொல்லு, என்ன வேலை செய்யணும்? அதுதான் நீ இங்க இருக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சே. ஒழுங்கா காலையில் எழுந்திருச்சு அம்மாவுக்கு கிச்சன்ல சமையலுக்கு ஹெல்ப் பண்ணு. ஓகே, நீ சொல்லிட்டல்ல, பண்ணிடலாம். சரி, நான் போகவா? இரு இரு, இன்னும் என்ன? சலித்தபடி கேட்டான் முகிலன். அவனை அனுப்பவே மனமில்லை மாறனுக்கு. அவனுடைய பேச்சையும் பாவங்களையும் ரசித்து கொண்டே கூறினான் இளமாறன். இன்னும் ஒரே ஒரு விஷயம். என்ன? உங்க அம்மாவோட தம்பின்னு என்ன சொல்லிட்டியே, நான் வேற முகத்தை மூடி இருந்தேன். நாளைக்கு உண்மையிலேயே உங்க அம்மாவோட தம்பி வந்தா எனக்கு பதில் அவர் அந்த ரவுடிங்க அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ? எங்க அம்மாவுக்கு தம்பியே கிடையாது, ஒரே ஒரு அண்ணன் தான், அதுவும் பெரியம்மா பையன், அதனால பிரச்சனை இல்லை. ஓ சரி, குட் நைட் என்று சொல்லி எழுந்து கொண்டான் முகிலன். இரண்டு அடி நடந்தவன் மீண்டும் மாறனிடம் வந்தான். அவன் கையை பிடித்து இழுத்து பார்த்து, ரொம்ப வலிக்குதா என்றான். அவன் கேட்ட விதத்தில் மனதிற்குள் உருகி போனான் மாறன். அவன் தலை அன்னிச்சையாக இடம் வலமாக அசைந்தது. சரி தூங்கு என்று விட்டு அவன் சென்று விட்டான். அவன் சென்ற பிறகும் அந்த திசையையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான் மாறன். அவனுக்கு குழலியின் ஞாபகம் வந்தது. கண்கள் மூடி சாய்ந்து அமர்ந்தவன் விழிகள் கலங்கி நீரை பொழிந்தன. ஆம்பளை பையன் வேணும்னு ஆசைப்பட்டியே, இந்த மாதிரி ஒரு பையன் நமக்கு வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா இதெல்லாம் நடக்குமா? தனக்குள் ஏக ஏக்கத்தோடு கேட்டுக்கொண்டான். புதுச்சேரி சாரம். தனக்கென ஒதுக்கப்பட்டிருந்த அறையில் தன்னுடைய பாடங்களை படித்து கொண்டிருந்தாள் குழலி. தூக்கம் கண்களை சுழற்ற நிமிர்ந்த நேரத்தை பார்த்தாள். போதும் என்று எண்ணி புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு உறங்க தயாரானாள். எப்போதும் போல் உறங்குவதற்கு முன் மாறனின் முகத்தை பார்ப்பதற்காக அவனோடு எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை கைபேசியில் திறந்தாள். சீக்கிரம் வந்துடுமாறா என்றவள் அவன் புகைப்படத்திற்கு அழுத்தமாக ஒரு முத்தம் வைத்தாள். கைபேசியை அணைக்கப் போகும் வேளையில்தான் ஆதவனிடம் இருந்து வந்திருந்த குறுஞ்செய்தியை கவனித்தாள். அவசரமாக அதனை திறந்து பார்த்தாள். மறுநாள் காலை பத்து மணிக்கு தயாராக இருக்குமாறும் நாட்டிய பள்ளியில் அவளை சேர்த்துவிட தானே வந்து அழைத்துச் செல்வதாகவும் குறிப்பிட்டிருந்தான். புன்னகையோடு ஓகே சார் என்று பதிலுக்கு செய்தி அனுப்பிவிட்டு உறங்குவதற்காக படுத்துக்கொண்டாள். அவள் மனம் நான்கு நாட்கள் முன்பு நிகழ்ந்ததை நினைத்து பார்த்தது. அன்று காவல் நிலையத்திலிருந்து வந்தவளை நிறுத்தி திகம்பரம் திட்ட ஆரம்பிக்க கற்பகமோ அவளை அடிக்கத் தொடங்கியிருந்தார். அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை பாதுகாப்பா இங்க வச்சிருந்தா நீ எங்களுக்கு தெரியாம என்ன வேலையெல்லாம் பார்த்திருக்க என்றார் கோபமாக.
அவர் தந்த அடிகளை எல்லாம் பொறுமையாக வாங்கி கொண்டவள் இருவரிடமும் மன்னிப்பை வேண்டினாள். அவர்கள் கோபமாக வீட்டிற்குள் சென்று விட்டார்கள். அவளுக்கு வருத்தமாக இருந்தது. அவர்களின் பாதுகாப்பு இல்லை என்றால் தான் என்ன ஆகியிருப்போம் என்று அவளுக்கு தெரியும். அவர்களை ஏமாற்றி விட்டதை எண்ணி அவள் மனதில் குற்ற உணர்ச்சி மேலோங்கியது. வீட்டிற்கு சென்று தன் பையை எடுத்து அதில் கொஞ்சம் துணிகளை எடுத்து வைத்துக்கொண்டு தன்னுடைய புத்தகங்கள், சான்றிதழ்கள் என்று அனைத்தையும் எடுத்து வைத்துக்கொண்டு வீட்டை விட்டு கிளம்பினாள். அவள் கேட்டை தாண்டும் சமயம், எங்க போற என்ற அதட்டலான குரலில் திகைத்து நின்றாள். அது யாருடைய குரல் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.